இன்றைய காலகட்டத்தில் இஸ்லாமிய பெருமக்கள் அதிகமாக கல்வியில் நாட்டம் இல்லாமல் இருக்கின்றார்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறங்கிய முதல் தூதே எப்படி இருக்கிறது என்று சொன்னால், ஜிப்ரைல் மூலமாக 3 முறை கட்டி அணைத்து ஓதுவீராக ஓதுவீராக என்று சொல்கிறார்கள். இஸ்லாத்தை பொறுத்தவரை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் கல்வி அறிவு இல்லாதவன் எப்படி ஓத முடியும் என்று திருப்பி கேட்கிறார்கள். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டி அணைத்து ஓதச் சொல்கின்ற பொழுது அதை திரும்ப ஓதுகின்றார்கள். ஆக முதல் வசனமாக குரானில் இறங்கியது ஓத வேண்டியது, படிக்க வேண்டியது, கல்வி கற்க வேண்டியதாக இருக்கிறது. நம்முடைய முன்னோர்கள், குறிப்பாக இந்தியாவில் நம்முடைய முன்னோர்கள் சிறந்த கல்வியாளர்களாகவும் தலை சிறந்த நாட்டுப்பற்று உள்ளவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள். அவர்களை பற்றி நாம் தெரிந்து கொள்வது அவசியம் என்று எண்ணுகின்றேன். அதன் காரணமாக யூனானி டாக்டர், யூனானி மருத்துவம், இந்திய மருத்துவம் என்ற மருத்துவத்தை இந்தியாவிற்கு அறிமுகம் செய்தவர் ஹக்கீம் அப்துல் ஹமீது. ஹக்கீம் என்று சொன்னால் உருது மொழியிலே டாக்டர் என்று பொருள். ஹக்கீம் அப்துல் ஹமீது அவர்கள் 14 செப்டம்பர் 1908 பிறந்திருக்கிறாங்க. இறப்பு 22 ஜூலை 1999 இறந்திருக்கிறாங்க இந்தியாவில். அவர்களுக்கு இந்திய அரசு அளித்த பட்டம் 1965 பத்மஸ்ரீ பட்டம் கொடுத்துருக்காங்க. இந்தியாவினுடைய உயரிய விருதான பத்மஸ்ரீ கொடுத்துருக்குறாங்க. 1992 பத்மபூஷன் பட்டமும் பெற்றிருக்கிறாங்க. ஜம்யா அம்தர்த் கல்லூரிங்கிற உயர் கல்வி நிறுவனத்தை நிறுவி அலிகார் பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தராகவும் அவர் பயணிச்சிருக்கிறார். இன்னும் எளிமையாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னு சொன்னா, நிறைய பேருக்கு தமிழகத்தில் தெரியுமாங்கிறது எனக்கு சந்தேகமாக இருக்கு. இருந்தாலும் தெரியுங்கிற ஒரு எண்ணத்தோடு ஒரு விஷயத்தை சொல்ல ஆசைப்படுகிறேன். ரூ ஹப்சா என்ற ஒரு சர்பத், அது ரோஸ் கலர்ல இருக்கும். நோன்பு நாட்களில் அதிகமாக இந்த உருது பேசக்கூடியவர்கள் இதை பயன்படுத்துவாங்க. தமிழ் முஸ்லீம்கள் பெரும்பாலும் நீங்கள் எப்படின்னு கேட்டீங்கன்னா நன்னாரி சர்பத்தை தான் பயன்படுத்துவீங்க. இந்த ரூஹப்சா எவ்வளவு பேருக்கு உங்களுக்கு தெரியும்னு தெரியாது. ரோஜா பூவிலிருந்து தயாரிக்கப்பட்டது இந்த ரூஹப்சா. நம்மளுடைய இந்தியாவுடைய சீதோஷ்ண நிலைக்கு ஒத்தது. இதுவரை அந்த ரூஹப்சா சர்பத் ரொம்ப வித்துக்கிட்டு இருக்கு. அவருடைய கம்பெனி தான்.
அப்ப அப்படிப்பட்டவர் இந்தியாவுடைய மருத்துவத்துறையில மிகச்சிறந்த உயரிய விருதுகளை பெற்றிருக்காரு. யுனானி டாக்டராக இருந்திருக்காரு. லண்டன்ல போய் படிச்சிருக்காரு. இந்தியாவில் வந்து இந்திய மக்களுக்காக சுதந்திர போராட்டத்தில எல்லாம் கலந்திருக்கிறாரு. அந்த ரூஹப்சாவை உருவாக்குனவர் அவர் தான். அதே போல அலிகார் முஸ்லீம் யூனிவர்சிட்டியினுடைய தாளாளராகவும் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா நம்ம சர் அல்லாமா முகமது இக்பால் உங்க எல்லாருக்குமே தெரியும். குறிப்பாக இந்த உருது இலக்கியங்கள் படித்தவர்களுக்கு அல்லாமா இக்பாலை தெரியாதவங்க இருக்க முடியாது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, பார்சிய மொழியாக இருந்தாலும் சரி, உருது மொழியாக இருந்தாலும் சரி, அதுல வந்து இலக்கண இலக்கியங்களுக்கு இன்றளவும் இன்னைக்கு வர அல்லாமா இக்பாலுடைய கவிதைகளை தான் மேற்கோள் காட்டுவாங்க. அவருடைய கவிதை நடையைத்தான் மேற்கோள் காட்டுவாங்க. அல்லாமா இக்பால் அவர்கள் பிறந்தது 1877ல, மறைவு வந்து 1938 ஏப்ரல் 21ல மறைவு. அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா லண்டன்லையும் படிச்சிருக்காரு, ஜெர்மன்லையும் போய் படிச்சிருக்காரு. அவர் மிகச்சிறந்த லாயர், பாரிஸ்டர் அவர். ஆனால் சிறு வயசுலேயே அவர் வந்து பாடல்கள் எழுதுறதுல மிகவும் ஆர்வமாக இருந்திருக்காரு. இப்போ கூட நம்ம நிறைய பாடல்கள் நேரு அவர்களால எல்லாம் பிரசித்தி பெற்ற சுதந்திர பாடல் ஜாரே ஜஹா சே அச்சான்ற அந்த பாடல், இந்துஸ்தான் ஹமாரா ஹமாராங்கிற அந்த பாடலை எழுதுனது அல்லாமா இக்பால், முகமது இக்பால் அவர்கள் தான். ஜவஹர்லால் நேரு அவர்களால் 1947க்கு அப்புறம் அதிகமாக கையாளப்பட்ட பாடல் இன்று வரை. அந்த மாதிரி உள்ள ஒரு பெரிய கல்வியாளர், படிப்பாளர். நான் இதை ஏன் சொல்ல வர்றேன் திரும்ப திரும்ப அப்படின்னா, இஸ்லாமிய பெருமக்கள் கல்வியில் சிறந்து விளங்கி இருக்கிறார்கள், சிறந்தவர்களாக இருந்திருக்கிறார்கள். முகமது நபிக்கே சொல்லப்பட்டது நீங்க கல்வியாளர்களாகத்தான் இருக்கணுங்கிறது தான் அல்லாஹ்வுடைய நாட்டமாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கறது அப்படின்னா சையத் ஃபசலுல் ஹசன், ஹசரத் மொஹானிங்கிற பேர்ல இந்த புனை பெயர்ல கதைகள் கவிதைகள்லாம் எழுதுவாங்கல்ல, அது மாதிரி உத்தரப்பிரதேசத்தில் உள்ள மொஹானிங்கிற இடத்துல பிறந்தவர் இவர். அதனால் அவர் ஹசரத் மொஹானின்னு தன்னுடைய பெயரை வச்சு அதில் வந்து நிறைய கவிதைகளும் நிறைய பாட நூல்களும் நிறைய விஷயங்கள் எழுதியிருக்காரு, நிறைய பரிசுகள் பெற்றிருக்காரு. கல்விக்காக மிகவும் போராடி இருக்காரு. அவர் பிறப்பு எப்படின்னா 14 அக்டோபர் 1875ல அவருக்கு அந்த முழக்கத்தை கொண்டு வர, அதே மாதிரி ஜெய்ஹிந்துங்கிற அந்த முழக்கத்தை கொண்டாந்ததும் அவர் தான். அதே போல அவர் வந்து நிறைய உருது கவிதைகள் எழுதியிருக்காரு. இந்து கடவுள் கிருஷ்ணர் மீது மிகுந்த அன்பு கொண்டவர்.
கிருஷ்ண ஜெயந்திக்கு அடிக்கடி மதுராவுக்கு சென்று கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடக்கூடியவர். அப்படிப்பட்டவராக நமது சையத் பஸ்லுல் ஹசன் ஹஸ்ரத் மொஹானி இருந்திருக்காங்க. 1919 முஸ்லீம் லீக்கினுடைய தலைவராகவும் அவர் இருந்திருக்காரு. இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திலையும் உறுப்பினராக அவர் இருந்திருக்காரு. ரஷ்யா போல இந்தியாவும் ஒரு கூட்டமைப்பாக வரணும்னு அவர் எண்ணியிருக்காரு, ஆசைப்பட்டிருக்காரு. அந்த கூட்டமைப்பு எப்படி இருந்திருக்கணும் அப்படின்னு அவர் எண்ணி அதை எழுதியிருக்காரு. கிழக்கு பாகிஸ்தான், மேற்கு பாகிஸ்தான், மத்திய இந்தியா, தென்கிழக்கு இந்தியா, தென்மேற்கு இந்தியா, தக்கான ஹைதராபாத் என்று இப்படி ஆறா அதை பிரித்து அதை ஒரு எப்படி சோவியத் யூனியன் ரஷ்ய கூட்டமைப்பு வந்ததோ அதை போல இந்திய கூட்டமைப்பாக இருக்க வேண்டும் என்று எண்ணியிருக்கிறார். அவருடைய காலத்திலும் அவர் சுதந்திரத்திற்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் போராடியவர். அவர்கிட்ட உள்ள பெரிய குணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாராளுமன்றத்துக்கு சென்றாலும் சரி, எந்த சபைகளில் கலந்துக்கிட்டாலும் சரி, அரசு நிதியிலிருந்து ஒரு ரூபாயை கூட அவர் சம்பளமாக பெற்றதில்லை. அதே மாதிரி அரசு கொடுக்கிற பள்ளிகள்லையோ, அரசு கொடுக்கிற இடஒதுக்கீடுகள்லையோ, அரசு கொடுக்கிற இடங்கள்லையோ, பங்களாக்கள்லையோ அவர் தங்குனதில்லை. அவர் பெரும்பாலும் பள்ளிவாசல்களில் போகிற இடங்கள்ல எல்லாம் பள்ளிவாசலில் தான் நைட்டு தங்குவார். அதை போல் அவர் பயணம் பண்ணுறது, ராத்திரி நேரத்தில் பயணம் பண்ணது ரயிலில் தான் பயணம் பண்ணுவாராம். ரயில்லையும் அந்த தேர்ட் கிளாஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த மூணாவது கிளாஸ் பெட்டியில் தான் பயணம் பண்ணுவாராம். ஒரு முறை ஒரு பயணி அவரை கேட்டிருக்காரு, ஐயா நீங்கள் பாராளுமன்றத்துல எல்லாம் உறுப்பினராக இருக்கீங்க, நேருவுடைய ரொம்ப நண்பராக இருக்கிறீங்க, ஜவஹர்லால் நேருவோட எல்லாம், நீங்கள் ஏன் ரயிலில் மூணாவது பெட்டியில் பயணம் பண்ணுறீங்க, மூணாவது வகுப்பில் பயணம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சிரிச்சுக்கிட்டே ஒரு பதிலை சொல்லியிருக்காரு. நாலாவது வகுப்புன்னு ஒரு வகுப்பு பெட்டி இல்லை, அதனால தான் இந்த மூணாவது வகுப்பு பெட்டியில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப எளிமையாக வாழ்ந்தவர். அவர் பேரால கராச்சியில் இன்றைக்கும் பெரிய தெருக்கள் எல்லாம் இருக்கு. கராச்சியில் மாணவர்கள் தங்கும் விடுதி இருக்கு. ரொம்ப பெருமைப்படக்கூடிய உருது கவிஞர், நிறைய புஸ்தகங்கள் உருது இலக்கியங்கள் எழுதியிருக்கார். இந்த வரிசையில் சுரையா தையீப் அம்மையாரும் வர்றாங்க. இவங்க ஹைதராபாத்தை சேர்ந்தவங்க, நவாபுடைய வம்சாவளியில தொடர்பு உள்ளவங்க. இன்னைக்கு நம்ம சுதந்திர தினம் 78வது சுதந்திர தினம் கொடியேற்றிருக்கோம் நேற்று. இந்த கொடியேற்றத்தில் அந்த ஏற்றுற அந்த கொடியை வந்து தயாரித்தவர் இந்த சுரையா அம்மையார் அவர்கள் தான். அவரும் அவர் வீட்டுக்காரரும் தான் இதை தயாரிச்சிருக்கிறாங்க. அதுக்கு முன்னால இந்திய கொடியில காந்தி அவர்கள் பயன்படுத்திய ராட்டை சின்னம் தான் இருந்திருக்கு. அதை காங்கிரஸ் கட்சியினுடைய கொடியாக இருந்ததுனால அந்த கொடியவே பயன்படுத்தக்கூடாது, அது சரியாக இருக்காது. ஒரு கட்சி கொடியை நாட்டு கொடியாக பயன்படுத்துவது முறையாக இருக்காதுன்னு நேருவோட பேசி தர்க்கம் பண்ணி சரி அப்போ மாத்தலாம்னு சொல்லிட்டு அசோகர் வந்து எல்லா மதத்துக்கும் சமமாக இருந்தவர். அசோகருடைய சின்னமான அந்த அசோக சக்கரத்தை கொடியினுடைய நடுவுல வரைவோன்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து ஆர்டிஸ்டாகவும் இருந்திருக்காங்க, ஓவியம் வரைபவராகவும் இருந்திருக்காங்க. அதனால அவங்க தயாரித்த அந்த கொடியை சுரையா அம்மையார் இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர். இப்படி இஸ்லாமியர்கள் கல்வியாளர்களாகவும் படித்தவர்களாகவும் இந்த சுதந்திரத்திற்காக, இந்த நாட்டு விடுதலைக்காக தன் உயிரையும் உடலையும் பொருளையும் அர்ப்பணித்தவர்களாக இருக்கிறார். இவர்களையெல்லாம் நினைவு கூற வேண்டும் என்பதுதான் தமிழ் மாநில முஸ்லீம் லீக்கினுடைய வேண்டுகோள்.